சர்வதேச போதை கடத்தல் மன்னன் ஜாபர் சாதிக் தற்பொழுது சென்னைக்கு வரவழைக்கப்படுவதாக தற்பொழுது தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. ஒட்டுமொத்த திமுகவின் கூடாரமும் சிறைக்கு செல்லுமா? ஜாபர் சாதிக் யாரெல்லாம் காட்டிக் கொடுக்கப் போகிறார் என்ற பதட்டத்தில் தற்பொழுது திமுகவின் முக்கியமான புள்ளிகள் அதிர்ச்சியடைந்திருப்பதாக தகவல்களும் வெளியாகி இருக்கிறது. கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளில் 2000 கோடிக்கு மேலாக போதைப் பொருள் கடத்தல் செய்த ஜாபர் சாதிக் அவர்கள், இந்த நிலையில்தான் ஜாபர் சாதிக் அவர்கள் கடந்த வாரம் 4 பேர்கள் கடத்த முயற்சி செய்த போதைப்பொருள் டெல்லியில் கைது செய்யப்பட்டார். மேலும் இதற்கான அனைத்து ஆதாரங்களும் ஜாபர் சாதிக் அவர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய நிலையில் 2 நாட்கள் விசாரணையில் ஜாபர் சாதிக் அவர்கள் வாக்குமூலமும் கொடுத்தார். இதில் தனது போதைப்பொருள் கடத்தல் செய்யப்பட்ட அனைத்து பணங்களில் சிலவற்றை படங்களில் முதலீடு செய்ததாகவும், ரியல் எஸ்டேட்டில் முதலீடு செய்ததாகவும், மங்கை என்ற திரைப்படத்தை தயாரித்ததாகவும் கூறியுள்ளார். இந்த நிலையில்தான் மங்கை என்ற திரைப்படத்தின் இயக்குனர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் மனைவி கிருத்திகா உதயநிதி என்பதும் குறிப்பிடத்தக்கது. ரியல் எஸ்டேட்டில் முதலீடு செய்தது ஜி ஸ்கொயர் நிறுவனத்தின் முதலீடு செய்ததும் குறிப்பிடத்தக்கது. இதற்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் மச்சானும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களின் மூத்த மருமகனுமான சபரீசன் என்பவர் நிறுவனம்தான் ஜி ஸ்கொயர் நிறுவனம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஒட்டுமொத்தமாக கோபாலபுரம் குடும்பத்தையே சுற்றி வளைக்கின்ற இந்த என்சிபிஐ அதிகாரிகள், சிபிஐ அதிகாரிகள், தற்பொழுது அமலாக்கத்துறை அதிகாரிகளும் ஜாபர் சாதிக் அவர்களது வீட்டிற்கும் சீல் வைப்பதாக தகவல்கள் ஒன்று வெளியாகி இருக்கிறது. காரணம், போதை மருந்து கடத்தல் பணத்தில்தான் மிக பிரம்மாண்டமான வீடை கட்டியிருப்பதாகவும் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் அந்த வீடும் சீல் வைப்பதற்கான அனைத்து முயற்சிகளும் நடைபெற்று வருகிறது. காரணம், ஒரு குற்றவாளி அனைத்து ஊழல்களையும் செய்துவிட்டு சுதந்திரமாக சுற்றித் திரியும் நிலையில் மாநாடு நடத்தி திராவிட முன்னேற்ற கழகம் ஜாபர் சாதிக் அவர்களுக்கு விருதுகளையும் வழங்கியது மிகப்பெரிய ஒரு மானக்கேடு. ஏனென்றால் 2017ஆம் ஆண்டு மும்பையில் போதைப்பொருள் கடத்திய வழக்கில் ஜாபர் சாதிக் அவர்களும் ஒரு நபராக அப்போது கருதப்பட்டார். அதற்கு பிறகுதான் போதைப்பொருள் மன்னன் கடத்தலாகவே மாறினார் என்பதும் குறிப்பிடத்தக்க. ஆனால் அப்பொழுது இருந்தே ஜாபர் சாதிக் அவர்கள் திமுகவில் இருக்கிறார். ஆனால் அதற்காக எந்த ஒரு நடவடிக்கைகளையும் திமுக மேற்கொள்ளாதது எதற்காக என்ற ஒரு கேள்வியையும் தற்பொழுது சவுக்கு சங்கர் அவர்கள் முன்வைத்து வருகிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஊழல்கள் அனைத்தும் ஒட்டுமொத்த கூட்டங்களுமே திருடர்களும் கொள்ளையடிக்கக்கூடியவர்களும் போதை மருந்து கடத்தல்களும் கள்ளச்சாராயம் விற்பதும் இவர்களது தொழிலாக இருக்கிறது. இதை வைத்துக்கொண்டுதான் கட்சியை நடத்தி வருகிறார்கள் என்றும் கடுமையான குற்றச்சாட்டையும் முன்வைத்திருக்கிறார். இந்த நிலையில்தான் ஜாபர் சாதிக் அவர்கள் சென்னைக்கு வரவழைக்கப்பட்டு யாரெல்லாம் மீண்டும் இவருக்கு தொடர்புடையது என்று திமுகவின் அமைச்சர்களை காட்டிக் கொடுக்கிறாரோ அவர்களையும் விசாரணை நடத்த வேண்டும் என்று என்சிபிஐ அதிகாரிகள் கூறியுள்ளது தற்பொழுது திமுகவின் அமைச்சர்களுக்கு பதட்டத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏற்கனவே செந்தில் பாலாஜி சிறையில் இருக்கக்கூடிய நிலையில் ஜாபர் சாதிக்கால் திமுக அழிவை நோக்கி செல்கிறதா என்பதை உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம்.